ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை அணி பார்த்தாலே பயமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வேற வெற்றி பெற ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இந்த ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சென்னை அணி விளையாடணும்னா ஒரு அச்சமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த வாட்டி சென்னை அணிகிட்ட நாங்கள் எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நல்ல பிளானோட வரணும். அது மட்டும் இல்லாமல் பயமாக இருக்குது அணியை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி தலைமை பயிற்சியாளர் பார்த்தீங்கன்னா வர 20ஆம் தேதி மும்பை வர்சஸ் CSK அணி விளையாட போகிறாங்க. போட்டி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அங்காளி பங்காளின்னு சொல்லலாம். CSK மும்பையும் அந்த மேட்ச்னாவே எப்போவுமே ஒரு ரசிகர் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த போட்டி வர 22ஆம் தேதி இந்த ஐபிஎல் இந்த சீசனில் ரெண்டாவது வாட்டி ரெண்டு டீம் மோதுறாங்க. அந்த போட்டி குறித்து Jayawardene என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, இந்த ஐபிஎல் தொடரில் வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா சென்னை மும்பை டீம் தாங்க ஒரு பெஸ்ட் டீம், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த ரெண்டு டீமும் மீண்டும் மோதுதுன்னா கண்டிப்பாக எப்போவுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சென்னை அணி ஒரு படு தோல்வியிலேருந்து வந்து ஒரு வெற்றி பெற்றிருக்காங்க. நாங்களும் ஒரு தோல்வியிலேருந்து வந்து இப்போ வெற்றி பெற்றிருக்கோம். கண்டிப்பாக ரெண்டு டீமுக்கும் ஒரு நல்ல மொமெண்டம் இருக்குது. அதனால் CSK நாங்கள் தோற்றுருந்தனால ஈஸியாக எடுத்துக்க மாட்டோம். பின்னால் தோனி இருக்கார். தோனி எப்போவுமே மேட்ச் மாற்றுவார். தொடர்ந்து ஒரு 3-4 போட்டி வெற்றி பெறுவாங்க. அந்தளவுக்கு ஒரு வலுவான அணியாக சென்னை அணி எப்பவுமே இருக்கும். அதனால் கண்டிப்பாக எங்களுக்கு நாங்கள் வர 20ஆம் தேதி விளையாடும் போது எங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் இருந்தால் மட்டும்தான் சென்னையை வீழ்த்த முடியும். ஈஸியாலாம் அவங்களை வெற்றி பெற முடியாது. அதனால் அந்த போட்டியில் கண்டிப்பாக சென்னை அணி வீழ்த்தணும் தான் நாங்கள் வருவோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நல்ல பிளான் போட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Jayawardene பார்த்தீங்கன்னா சென்னை அணி குறித்து சொல்லியிருக்காரு. கரெக்டுங்க. ஏன்னா சென்னை அணி திக்குன்னு ஒரு 4 வெற்றி தொடர்ந்து பெற்றுச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லார் வாயும் மூட்டுருவாங்க. அப்புறம் சென்னை பிளே ஆஃப்ஸ் போவோம், அது போவோம், இது போவோம்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக சென்னை அணி ஒரு நல்ல டீம் தாங்க. முதல் வெற்றி பெற்றாங்க மும்பை எதிராக. அடுத்தது இப்போ தான் வெற்றி பெற்றிருக்காங்க லக்னோ அணிக்கு ஆப்போசிட்டாக. மீண்டும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மும்பை கிட்ட மோதுற மாதிரி வந்துச்சு. கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு மஸ்ட் வின் மேட்சுன்னு சொன்னாங்க. ஏன்னா சென்னை அடுத்தடுத்த போட்டி எல்லாமே நாக் அவுட் போட்டி. நாக் அவுட் போட்டின்னு எப்படி சொல்லுது, நம்ம அடுத்த போட்டி தோத்தா இந்த தொடர் விட்டு வெளியே போயிடணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மும்பை இருக்குது, சென்னை இருக்குது, ஹைதராபாத் 3 அணிகளும் இப்போ அந்த மாதிரி நிலைமையில் தான் இருக்குது. ஆனால் 3 அணிகளும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து போட்டிகளாக மோதுது. அதனால் கண்டிப்பாக ஒரு விறுவிறுப்பை நோக்கி போயிட்டுருக்குங்க. ஐபிஎல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிச்சு, இப்போ செகண்ட் ஹாஃப் ஐபிஎல் தொடங்கி இருக்குது. கண்டிப்பாக நல்லா இருக்குங்க பார்க்குறது. ஏன்னா ஹர்திக் பாண்டியா நல்ல ஒரு கேப்டன்ஷிப் பண்ணிட்டு வந்த லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தோக்கேண்ட மேட்ச் நல்ல ரன் சேஸ் பண்ணாங்க. பட் கடைசியில் வந்து நல்லா போட்டார் பும்ரா. அதனால் கண்டிப்பாக மும்பை ஒரு வலுவான அணி மீண்டும் கம்பேக் கொடுத்துருக்காங்க. சென்னை ஒரு வலுவான அணி மீண்டும் கம்பேக் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் மோதுது செம்மையாக இருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், வர 20ஆம் தேதி சண்டே ஸ்பெஷலாக நம்ம Mumbai Indians versus Chennai Super Kings யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்து, உங்களோட சப்போர்ட் யாருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.